மாணிக்க வாசகர் தான் கண்ட இறைவனின் உருவக் காட்சியை நமக்கு விளக்குகிறார். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. அனைத்தையும் காணவல்ல நெற்றிக் கண்ணை கொண்ட இறைவன் தன் கருணை எனும் கண்ணை என்மேல் காட்டி வந்து என் முன் நின்றதனால் எண்ணுதற்கெட்டா எழிலார்
களர் இறைஞ்சி.
எவரும் எண்ண முடியாத அளவு அழகுடைய இறைவனின் திருவடிகளை வணங்கினேன். விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொளியாய். அப்போது நான் கண்ட காட்சி, இறைவன் வானாகி விண் நிறைந்து பூமியாகி மண் நிறைந்து மகத்தான பேரொளி பிளம்பாய் எங்கும் நிறைந்து அளித்த காட்சி. எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின் பெரும் சீர். எண்ணம் எனும் என் மனத்தை மறந்து இறந்து அதையும் தாண்டி எல்லையில்லாமல் எங்கும் நிறைந்திருப்பதே உன் பெரும் சிறப்பாகும். ஆனால் நானோ பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். எல்லா பொல்லா வினைகளும் கொண்டவன், எனக்கென்று புகழ்ச்சி ஏதும் இல்லாதவன் என்று தன்னை சிறுமைப்படுத்தி கூறுகிறார் மாணிக்க வாசகர். இறைவன் இங்கு இருக்கிறார், அங்கு இருக்கிறார், இந்த மரத்தில் இருக்கிறார், அந்த ஊரில் இருக்கிறார், இந்த கோவிலில் இருக்கிறார் என்று அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருக்கும் நம்மை போன்றவர்களுக்கு இறைவன் எங்கும் நிறைந்துள்ளார் என்று இவ்வரிகள் மூலம் உணர்த்துகிறார் மாணிக்க வாசகர். வணக்கம்.